மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் மீது காவல்துறை தாக்குதல். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை அசோக் நகர் மணமகள் மன்றம் முன்பு அமைதியான முறையில் போராட்டம் நடத்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர்களை மாவட்ட செயலாளர் சங்கர், நகர செயலாளர் பாண்டியன் உள்ளிட்டு SFI, DYFI, மாதர் சங்கம், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள் உட்பட 200 பேர் கடையின் முன்பு முழக்கம் எழுப்ப எத்தனித்த போது கைது செய்வதற்கு திருக்கோகர்ணம் ஆய்வாளர் அழகுராஜ் என்பவர் ஏதோ ரவுடிகளை விரட்டி பிடிப்பது போல பெண்களின் கையை பிடித்து இழுத்து கைது செய்யும் போது காவல்துறை கடைபிடிக்க வேண்டிய எந்த விதிமுறைகளையும் பின்பற்றாமல் அநாகரிகமாக நடந்து புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறைக்கும் தமிழக அரசுக்கும் தீராத களங்கத்தை ஏற்படுத்திவிட்டார். அதிமுக ஆட்சிக்கு பிறகு திமுக ஆட்சியில் இப்படி இதுவரை புதுக்கோட்டை மாவட்டத்தில் எந்த ஆய்வாளரும் நடந்து கொண்டதில்லை. ஜனநாயக போராட்டங்கள் மீது நம்பிக்கை கொண்ட கம்யூனிஸ்டுகளிடம் தகாத வார்த்தைகளில் பேசிவிட்டதாகவும் AR காவலர்களை தவறாக வழிநடத்தினதாகவும் அதே நேரத்தில் ஆய்வாளர் சுகுமாரன் வந்து நிலையை சரி செய்ததாகவும் கூறினர். இல்லையெனில் கரூர் போல சில பெண்களும் வயதான தோழர்களின் உயிரும் போயிருக்கும் நிலை ஏற்பட்டிருக்கும். காந்தி நகர் தோழர் சீனி, கட்டுமான தொழிலாளி கோவிந்தராஜ், தோழர்கள் காயத்ரி, சித்ரா, வசந்த், மகாதீர், ஜெனா ஆகியோருக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இப்படியான அராஜகத்தை வன்மையாக கண்டிக்கிறோம் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள்.